ESI, PF, நல்ல சம்பளம், வார சம்பளம், மாத சம்பளம், சூப்பரான சாப்பாடு, தங்குமிடம், பாதுகாப்பு, ஆண்களுக்கு தனித்தனி விடுதி, பெண்களுக்கு பாதுகாப்பான தனித்தனி விடுதி, ஹாஸ்டல் வசதி, பஸ் வசதி எல்லாமே உங்களுக்கு அற்புதமான முறையில் பிஎல்எஸ் அப்படிங்கிற ஒரு தனியார் வேலைவாய்ப்பு நிறுவனம் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. எங்கே இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டிலேருந்து சரி, இந்தியாவில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, உங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கங்க. 8925975048. இன்னொரு நம்பர் 8925975049. ரெண்டு நம்பரையும் தமிழில் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 8925975048. இன்னொரு நம்பர் 8925975049. ரெண்டு நம்பரும் நோட் பண்ணிட்டீங்களா? இவங்க உங்களுக்கு தேவையான உங்கள் அனுபவம், கல்வி தகுதி, படிப்பு, உங்களுடைய முன்னேற்றத்துக்குண்டான ஒரு தன்னம்பிக்கை, இதெல்லாம் வச்சு உங்களுக்கு நல்ல ஒரு சேலரி வாங்கி கொடுத்துருவாங்க. பேசிக் சேலரியே 13,500 ரூபாய். அதிகபட்சமாக உங்களுக்கு எல்லாமே சேர்த்து ஒரு 25, 27,000 வரைக்கும் உங்களுக்கு வந்து அனுபவத்தை பொறுத்து கிடைக்கும், உங்கள் திறமையை பொறுத்து இருக்கும். tirupur, அப்புறம் கோவை, ஈரோடு, எங்கெங்கெல்லாம் வந்து கார்மெண்ட்ஸ் கம்பெனி இருக்கோ, ஸ்பின்னிங் மில்ஸ் இருக்கோ, அங்கெல்லாம் நிறைய ஆண்கள் பெண்கள் தேவைப்படுது, வாங்க நாங்கள் வேலை வாங்கி தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தங்குமிடம் இலவசம், மெஸ் வசதி உண்டு, வெளியூர் நபர்களுக்கு முன்னுரிமை அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட்லாம் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் மருத்துவ வசதியும் இருக்குது. கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டே நீங்கள் படிக்கலாம். உண்மைங்க, கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டே நீங்கள் படிக்கலாம். ESI இருக்குது, PF இருக்குது, எல்லா சலுகைகளும் தராங்க. வார சம்பளம் இருக்குது, மாத சம்பளம் இருக்குது, ரெண்டுமே வாங்கிக்கலாம் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு எது விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். சண்டே ஞாயிறு விடுமுறை இருக்குது, வெளியில் நீங்கள் போயிட்டு வந்துக்கலாம். நல்ல ஃப்ரீடம் இருக்கும். நல்ல ஒரு சூப்பரான ஒரு அட்மாஸ்ஃபியரில் தரமான நிறுவனத்தில் வேலை வாங்கி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் கேட்டுக்கங்க. உங்களுக்கு திருப்தி அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. 18லேருந்து 35 வயசு வரைக்கும் இருக்கணுங்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. தாராளமாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அழகாக உருவாக்கிக்கிறதுக்கு இந்த நிறுவனத்தை காண்டாக்ட் பண்ணுங்கள். உடனடியாக ஒரு வேலை வேணும் அப்படின்னா இவங்க ஒரு தனியார் வேலைவாய்ப்பு முகாம் மாதிரி நிறைய இடங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. மிகப்பெரிய ஒரு குரூப் வச்சு பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நல்ல ஒரு தேடல், ஒரு நல்ல தேவை, நல்ல ஒரு வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் அப்படின்னு என்ன இருக்கிறவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் டவுட்லாம் கிளியர் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், லைஃப்பில் செட்டில் ஆகலாம். சரிங்களா? இது எல்லாமே உங்களுக்கு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் ஜவுளி, ஸ்பின்னிங் மில்ஸ், கார்மெண்ட்ஸ், அதே மாதிரி பின்னலாடை நிறுவனம் சொல்லக்கூடிய இந்த பனியன் கம்பெனிகள் எல்லா இடத்துலையும் வேலைவாய்ப்பு நிறைய கொட்டி குவிஞ்சு கிடக்கு. பயன்படுத்திக்கங்க, லைஃப்பில் அழகாக ஜெயிக்கலாம். சரிங்களா? இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் வேலை தேடி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் அனுப்புங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன வீட்டிலேருந்து business பண்ணலாம் அப்படிங்கிற தகவலை வருது. அந்த வீடியோ உங்கள் மொபைலுக்கு ஃப்ரீயாக இலவசமாக வரணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.